கரிசனையின் நற்செய்தி. என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும். அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார். ரெண்டு ராஜாக்கள் ஐந்து மூன்று. இந்தியாவில் திருப்பணி செய்ய ஐடா ஸ்கடருக்கு விருப்பம் கிடையாது. இந்தியாவில் மருத்துவ சேவை செய்யும் தன் பெற்றோரை விட்டு தன் சொந்த நாட்டிற்கு சென்றுவிட விரும்பினார். ஒரு நாள் இரவு மூன்று மனிதர்கள் ஐடா தங்கியிருந்த வீட்டிற்கு வந்தார்கள். ஒருவர் அந்தணர், இன்னொருவர் இஸ்லாம் சமயத்தவர், மற்றொருவர் முதலியார். தங்கள் மனைவிகளுக்கு பிரசவம் பார்க்க ஐடா ஸ்கடரை அழைத்தனர். அதற்கு அவர், நான் டாக்டர் அல்ல, என் தந்தை தான் டாக்டர், அவரை அழைத்து செல்லுங்கள் என்றார். தங்கள் குடும்ப வழக்கத்தின்படி ஆண்களை தங்கள் மனைவிகளுக்கு பிரசவ உதவி செய்ய சொல்ல அவர்களுக்கு விருப்பமில்லை. ஐடாவால் அவர்களுக்கு உதவி செய்யவோ முடியவில்லை. அன்று இரவு அந்த மூன்று இளம் பெண்களும் பிரசவத்தில் இறந்து போனார்கள். இது ஐடா ஸ்கடருடைய உள்ளத்தை உடைத்தது. மருத்துவம் பயின்று இந்தியாவில் ஊழியம் செய்ய முடிவு செய்தார். அவ்வாறே திருப்பணியும் செய்தார். ஐடா ஸ்கடருடைய கரிசனையின் வெளிப்பாடு வேலூர் கிறிஸ்துவ மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும். சீரிய நாட்டு படைத்தலைவன் நாகமான் வீட்டில் அடிமையாக இருந்த சமாரிய சிறுபெண்ணின் கரிசனையில் வெளிப்பட்ட நற்செய்தியை பாருங்கள். இல்லை, நற்செயலை பாருங்கள். என்னை அடிமைப்படுத்துபவன் கொடுமைப்படுத்துபவன் அழிந்தொழியட்டும் என்ற கடினத்தில் அல்ல, அவரும் சுகமடைய வேண்டும் என்ற கரிசனையின் வெளிப்பாடு. என் தலைவர் சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் முன்னிலையில் சென்றாரெனில் அவர் குணமடைவார். எத்துணை கரிசனை, வயதுக்கு மிஞ்சிய கரிசனை அல்லையா? கிறிஸ்துவைப் போல நற்செய்தியாய் நாம் வாழ்ந்து, அதாவது கரிசனையோடு நற்செயல் புரிந்து நமக்கு நன்மை செய்பவர்களுக்கு மட்டுமல்ல தீமை செய்பவர்களுக்கும் நன்மை செய்து கரிசனையின் நற்செய்தியாவோம், இறை ஆளுகையின் அடையாளமாவோம். செபம். கருணை கடலாம் எங்கள் ஆண்டவரே, கருணையோடு நற்செயல் புரிந்து கடவுளின் கரிசனையை இவ்வுலகில் நாங்களும் எங்கள் வாழ்வில் வெளிப்படுத்த அருள் தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.